Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைப்பூ வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான வடை எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து வாழைப்பூவில் வந்து பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கவங்கலாம் குழந்தைங்கள்லேருந்து யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதே மாதிரி வடை சுட்டு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வாழைப்பூ வடைன்னு சொன்னாலே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ வாங்க அந்த வடை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது வடைக்கு பார்த்திங்கன்னா நான் வாழைப்பூ ஆல்ரெடி கட் பண்ணி மோர் தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். கருத்து போகாமல் இருக்கும் அதுக்காக. கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு துளி கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வடைக்கு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால நான் ரெண்டு சேர்க்குறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இதை பருப்போடு சேர்த்து அரைச்சோம்னா அரைப்படாது, அதனால தான் ஃபஸ்ட்டில் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பருப்பு வந்து இதில் சேர்க்க போகிறோம். பருப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மற்ற பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிருக்க பதம்னு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம நார்மல் பருப்பு அரைக்க அரைக்கிற மாதிரி தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. ஒரு சில கடலை பருப்பு வந்து அரைப்படாமல் இருக்கணும், மற்றதெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம முழுசாக வச்சுருக்க கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இந்த வடைக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேருங்க. அப்போ தான் அந்த வாழைப்பூ வெங்காயமும் கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், துவர்ப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால தான் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் வேறு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி கையால் நல்லா வந்துட்டு இதுமாதிரி பிழிஞ்சிட்டு சேர்க்குறேன். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நீங்கள் வடிகட்டியில் கூட நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அதை மட்டும் நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வந்துட்டு வடிகட்டிட்டு இப்போ வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்க்குறேன்.
இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கையால் கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு வடைக்கு மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா வடை வந்துட்டு மொறு மொறுன்னு இருக்காது, கல் மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு நான் அரைக்க சொன்னேன் பருப்பெல்லாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து மாவு வந்து கலந்து விடுறதுக்கு முன்னாடியே நான் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ மாவும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த சைடு பார்த்திங்கன்னா எண்ணெயும் வந்து நம்மளுக்கு சூடாயிடுச்சு. அதேமாதிரி லைட்டாக தான் சூடு இருக்கணும் எண்ணெய். அது தீயும் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ரொம்ப எண்ணெய் சூடு இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வடை தட்டிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக மாவு இதுமாரி கையில் எடுத்துடலாம். கை வந்து லைட்டாக வந்து தண்ணியில் நனைச்சிட்டு மாவு எடுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இதே மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம நார்மல் பருப்பு வடை மாதிரி தான் உருண்டை பிடிச்சிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி விரல்களை வச்சு இப்படி தட்டலாம். தட்டிட்டு அப்படியே சேர்க்க வேண்டியதான். வடை வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, இதேமாதிரி கொஞ்சம் மெல்லிசாக இருக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ இதை அப்படியே எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இதே மாதிரி அடுத்த வடையும் தட்டி போட்டுக்கலாம். அதே மாதிரி எண்ணெயில் வடையை போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போடுங்க, கையில் எண்ணெய் தெரிச்சிடாமல். இப்போ நாலு வடை போல் நான் போட்டிருக்கேன். இப்போ போட்ட உடனே கரண்டியை வச்சு திருப்பி விட்டுறக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா வடை வந்து உடஞ்சி போயிடும். அதேமாதிரி தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும் வடை. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு சைடு நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம தீயை அதிகமாக வச்சோம்னா மேலெல்லாம் சீக்கிரம் கருகிடும், உள்ளுக்குள்ளே வெந்திருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரெண்டு சைடு நல்லா கோல்டன் கலரில் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதேமாதிரி வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வாழைப்பூ பிடிக்காதவங்க கூட இதுமாரி வடை செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதுமாரி வடை செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.